தற்போது வேதாரண்யம் என்று அழைக்கப்பெற்று வரும் திருஞான சம்பந்த சுவாமிகள், திருநாவுக்கரசு சுவாமிகள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில், அதாவது ஆறு ஏழு எட்டு இந்த நூற்றாண்டுகளிலே திருமறைக்காடு என்றும் வேதவனம் என்றும் அழைக்கப்பெற்ற நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ள வேதாரண்யம் தலத்திலே முருகப்பெருமான் மீது அருணகிரிநாத சுவாமிகள் அருளிச் செய்த சூழும் வினைக்கடும்ப நெடும்பிணி என்ற திருப்புகழை இந்த காணொளியில் பதிவு செய்ய இறையருள் கூட்டியிருக்கிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சூழும் வினை கெடும் பனடும் பிணி கழிகாமம் சூழும் வினை கெடும் பனடும் பிணி கழிகாமம் சோரமிதற்கு சிந்தை நினைந்தொரு துணையாதே ஏழையணித்து கங்களுடன் தினமுழல் வேணோ ஏதமகற்றி செம்பத சிந்தனை தருவாயே ஆழியடைத்து தங்க இலங்கையில் எழுநாளே ஆண்மை செலுத்தி கொண்ட கரும்புயல் மருகோனே வேழமுகற்கு தம்பியனும் திருமுருகோனே வேதவனத்தில் சங்கரர் தந்தருள் பெருமாளே வேதவனத்தில் சங்கரர் தந்தருள் பெருமாளே.